எடுத்து பறிச்சதை திரும்ப கொடுக்குறான்.
திருட திருடணுன்ற எண்ணம் எண்ணமே இல்லாதவங்க கூட நம்மகிட்ட வந்து திருடிட்டு போயிடுவான்.
இல்லை, ஆ ஆ போயிடுவோம்.
இது ஜோதிடம் படித்தவங்களுக்கு பதினோராம் பாவம் அதிர்ஷ்டம்னு பேசுவோம்.
ம்
அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டத்துக்கு வந்தால் தான் அது பேர் அதிர்ஷ்டம்.
ஆமாம்,
நீங்கள் எதிர்பார்த்தீங்கனாலே அதிர்ஷ்டத்துக்கு வரலன்னு அர்த்தம்.
வராது. ஆ வரலன்னு அர்த்தம்.
அதாவது நாளைக்கு வரக்கூடிய வருமானத்தை இன்றைக்கே நான் முன்கூட்டி கடனாக வாங்கிக்கிறேன்.
முடிவு பண்ணுறேன். நல்ல மனுஷன், நல்ல தன்மையான ஒரு பொய் சொல்ல மாட்டார், ஏமாற்ற மாட்டார் அப்படின்னு நம்புகிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்மக்கிட்டேயே அவங்க பொய் சொல்கிறதும் ஏமாத்துறதும் கைரேகையிலேருந்து எல்லாமே பார்த்துட்டேன். ஒரு அரை நாள் சொல்லணும். மன உளைச்சல் பட்டு கடைசியாக வந்து Podhuvudaimoorthy ஐயா அவர்களை சந்தித்தேன்.
வணக்கம், நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து. இன்றைக்கி நம்ம கூட ஒரு சிறப்பு விருந்தினர், நம்ம குருநாதர் திரு Podhuvudaimoorthy ஐயா. அவங்க இவங்களை எப்படி கூப்பிடுவாங்கன்னா சின்ன பொண்ணுன்னு கூப்பிடுவாங்க. இப்படி வயசில் ரொம்ப இளமையானவங்க, மனசாலையும் இளமையானவங்க. ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடியே ALP படித்தாங்க. ஆனால் அவங்க ஆர்வ மிகுதிக்காக இன்னொரு முறை இப்போ படித்தாங்க. உங்கள் சார்பாக நிறைய கேள்வி இவங்க எப்பவும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்க கேள்விகளும் நம்ம பதில்களும், நாமளும் ஒரு சில கேள்விகள் அவங்ககிட்ட கேட்போம், அவங்க பதில் சொல்லுவாங்க. அவங்க அனுபவங்களும் நம்ம கூட பகிர்ந்துக்க இருக்காங்க. வணக்கம்மா. வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்கம்மா.
வணக்கம் சார். என்னுடைய பேர் உஷா, நான் பாண்டிச்சேரி. ALP வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னே ஜோதிடம்னா ஒரு பாவக்காய் மாதிரி இருந்தது எனக்கு. ஏன்னா அதை சரியாக சொல்கிறவங்க இல்லாதனால அது மேலே ஒரு வெறுப்பும் இருந்தது. பணத்தை நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்காக கைரேகையிலேருந்து நம்ம மை போட்டு பார்க்குறது ஒன்றை தவிர மீதி எல்லாமே பார்த்துட்டேன். நவரத்தன கல் போடுறதுலேருந்து நாடி ஜோதிடத்துலேருந்து சொல்லவே முடியாது கணக்கிட்டால் இதுக்கு ஒரு அரை நாள் சொல்லணும். ஏன்னா அஞ்ஞானம்ன்றது எல்லா விஷயத்துலையும் இருக்குது. ஆன்மீகத்தில் தான் ஞானம் அஞ்ஞானம்ன்றது இல்லை, எல்லா விஷயத்துலையும் ஞானமும் இருக்குது, அஞ்ஞானமும் இருக்குது. ஜோதிடத்துலேயும் அப்படிதான். ஞானிகளெல்லாம் ஜோதிடம் சொல்கிறாங்க. இன்னைக்கு பிழைப்புக்காக வேறு வழி இல்லாததுனால அவங்க சொல்கிறாங்க. அதை மாதிரி இருக்கிறவங்க பின்னால் போய் நம்முடைய பணத்தை, நேரத்தை மன உளைச்சல் பட்டு கடைசியாக வந்து Podhuvudaimoorthy ஐயா அவர்களை சந்தித்தேன். இந்த ALP குடும்பத்தில் நானும் ஒருத்தியாக இருக்கிறேன்றதை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பெரிய பாக்கியமாகவும் நினைக்கிறேன். இங்கே வந்த பிற்பாடு எனக்கு வெளிநாட்டிலேருந்து, உள்நாட்டிலேருந்து, வெளி மாநிலத்திலேருந்தெல்லாம் நிறைய பேர் நண்பர்கள் ஆயிட்டாங்க. அதுவும் மிகப்பெரிய சந்தோஷம் சார் எனக்கு.
நல்லது. இப்போது உங்களுக்கு பொது மக்கள் சார்பாக நிறைய கேள்விகள் நீங்கள் எங்ககிட்ட கேட்பீங்க.
ஆமாம்.
அந்த கேள்விகள்லாம் உங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் கேளுங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னால் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ ஒரு சில ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுடைய கேரக்டர் அவங்க இப்படி தான் நடந்துக்குவாங்க, இப்படி தான் நடவடிக்கைகள் இருக்கும்னு கணிக்கிறோம். நல்லவங்க அப்படின்னு நம்புகிறோம், பழகுறோம். நம்மளை ஒரு பத்து வருஷமாக அவர் எனக்கு தெரியுங்க, நல்ல மனுஷன், நல்ல தன்மையான ஒரு பொய் சொல்ல மாட்டார், ஏமாற்ற மாட்டார் அப்படின்னு நம்புகிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்மகிட்டயே அவங்க பொய் சொல்கிறதும் ஏமாத்துறதும் போது பணம் மற்ற இதெல்லாம் போகிறத விட நம்ம மனசு ஒரு நல்ல நம்ம உறவை இழந்து போயிடுறோமே அப்படின்ற வருத்தம் வருது. அது எதனால் அதை மாதிரி அவங்களுடைய கேரக்டர் மாறி போகுதுன்னு பார்க்கும்போது இந்த லக்னங்கள் வீடு மாறுறதுனால தான் அவங்களுடைய குணாதிசயங்களும் மாறுது அப்படின்றது படித்ததுனால நான் அதை உணர்ந்தேன், புரிஞ்சுக்கிட்டேன்.
புரிஞ்சுக்கிறீங்க. இது விளக்கம் சொல்கிறவங்களா, ஒரு குழந்தை பிறக்கும்போது அது நல்லது கெட்டதுன்னே கிடையாது, அது எதுவுமே கிடையாது.
தெரியாது,
அப்புறம் அது நல்லது கெட்டதுன்றதெல்லாம் வளர்க்கும் போது சூழ்நிலைகளிலிருந்து அது கிரகிச்சுக்கிற தன்மைகளை பொறுத்து தான் அது நல்லது கெட்டதுன்னு. இப்போ ஒரு குழந்தை அப்பாவுடைய பணத்தை எடுத்துருச்சு, சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்துருச்சு. ஏன்டா திருடினன்னு அப்பா அடிச்சிட்டாருன்னா அப்போ தான் அது பேர் திருட்டுன்னே குழந்தைக்கு தெரியும்.
தெரியும்,
ஏன்டா அப்பாட்ட சொல்லாமல் எடுத்தேன்னு மட்டும் கேட்டால், ஓ கேட்காம எடுத்துட்டோம், கேட்டுட்டு எடுக்கணும்னு தெரிஞ்சுக்கும்.
தெரிஞ்சு
அப்போ நம்ம என்ன சூழ்நிலையை உருவாக்கி தரோம் குழந்தைங்களுக்கு, வளர்ப்புன்னு ஒன்று இருக்குது, சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது.
இருக்கிறோம். ஒன்று இருக்குது, ஆமாம்,
இப்போது ஒரே தந்தை, ஒரு குடிகார தந்தை, இது நான் கேள்விப்பட்டது, அறிவியல் பூர்வமான ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை. குடிகார தந்தைக்கு ரெண்டு மகன்கள். ஒரு மகன் அப்பாவை பார்த்து குடிகாரனாகவே மாறிட்டான். இன்னொரு மகன் அப்பாவை பார்த்து இப்படி குடிகாரனாக இருக்கக்கூடாதுன்னு தன் வாழ்க்கையை சரி பண்ணிக்கிட்டான்.
தெரிஞ்சுக்கிட்டான்.
ரெண்டு பேரும் பார்த்த சூழ்நிலை ஒன்று தான். ஆனால் அவங்க அதுலேருந்து என்ன எடுத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து அவங்களுடைய குணாதிசயங்கள் உருவாகுது. இது அறிவியல் சொல்கிற உண்மை. அப்போ சூழ்நிலை மட்டுமே முடிவெடுக்குதான்னா இல்லை.
இல்லை
அப்போ அவங்கவுங்க தனித்தன்மைகள் இருக்க தான் செய்யுது.
இருக்குது, எனக்குள்ளே ஏற்படுற மாற்றம்
கரெக்ட். இதை தான் நம்ம ஏஎல்பியில் என்ன சொல்கிறோம், அவங்கவுங்க ஜாதகங்கள் அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக வேலை செய்யுதுன்னு சொல்கிறோம்.
வேலை செய்யுது செய்யுது அந்த கிரக அமைப்புகள் ஒத்துழைக்குது நமக்கு,
கரெக்ட். இப்போது இந்த லக்னாதிபதியோ இல்லை நட்சத்திராதிபதியோ ஆறுலேயோ எட்டுலேயோ போய் உட்காந்ததுன்னா குதர்க்கமான புத்திகள் தான் வேலை செய்யும் அந்த நேரத்தில்.
வேலை செய்யும்.
அப்போ இப்படி எப்பவுமே அப்படி தான் இருப்பாரா? இல்லை. அந்த தன்மை மாறி போய் நல்ல இடத்துல உட்காரும்போது இதே குணாதிசயங்கள் மாறி நல்லபடியாகவும் மாறும். இதை தான் நம்ம லக்னம் மாறுன்றதுக்கான அடையாளமாக கூட சொல்கிறோம். நான் பிறக்கும்போது எந்த குணமும் இல்லை, அதனால தான் பத்து வயசு வரைக்கும் ஜாதகமே பார்க்காதீங்கன்னு சொல்கிறோம். அங்கே குணமே இல்லை,
பாடலே இருக்க சார், பிறக்கும்போது இப்போ இருந்த குணம் போக போக மாறுதுன்னு ஒரு பாடலே இருக்குது.
அதுதான் உண்மை.
ஆனால் சொல்கிறோம். ஆனால் ஒரு சில பேரை பார்க்கும்போது அந்த உண்மை, நேர்மை, சத்தியன்றது எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்க உயிர் உள்ள வரைக்கும் அப்படியே தான் இருக்கிறாங்க. வ வறுமை வந்தாலும் சரி.
இது எப்படி இருக்குன்னா, இந்த ஐந்தாம் பாவகம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒழுக்கம்னு சொல்லுவோம்.
ஆ ஒழுக்கம், மன ஒழுக்கம், ஒழுக்கம்,
மன ஒழுக்கம், மனம் மற்றும் ஒழுக்கம் ரெண்டுமே ஐந்தாம் பாவம். ஒரு சிலருடைய அந்த ஐந்தாம் பாவம் பூர்வீக தொடர்புகள், டிஎன்ஏ இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக.
தொடர்பு, ஆ ஸ்ட்ராங்காக வேலை செய்யுது,
ஆமாம், அவங்களுக்கு அந்த ஒழுக்கன்றது இந்த டிஎன்ஏலேயே இருக்கும்.
மாறாது மாறாது,
ஆமாம், அவங்க அவங்களுக்கும் சூழ்நிலைகள் வந்தால் கெட்டு தான் போவாங்க, மனுஷன் தானே.
போவோம்,
ஆனால் அந்த ஒழுக்கம் வந்து கொஞ்சம் கடைபிடிச்சி நின்றுட்டாங்கன்னா இது வந்து தப்பு தப்பாக எல்லாம் வரும்.
வீடுமா வரும்,
அதை தாண்டி இந்த ஒழுக்கத்தை பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. ஒரு சிலருக்கு இந்த சூழ்நிலைகளை தாக்கு பிடிக்க முடியாமல் தன்னை நிலை தடுமாறி போகிறது சகஜம்தான்.
முடியாமல் மாறிடுறேன்.
மனுஷங்க தானே, மனுஷன்னா தவறு பண்ண தான் செய்வாங்க.
அப்போ அந்த அந்த ஒன்றாம் பாவம்னும் போது அது நூறு பர்சன்ட் காட்டும் அப்போ இல்லையா?
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
அந்த ஒழுக்கத்தை அதை வச்சு அந்த பர்சன்டேஜ் வச்சு இவங்க எப்படின்னு கண்டுபிடிச்சிங்க.
அவர் தடுமாறுவார் இல்லைன்றதெல்லாம் புரிஞ்சுக்கும்.
இப்போ இவங்க இதை நம்ம த பர்சனலாக பேசி அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கணும்னு இல்லை இல்லை உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் சொன்ன உடனேவே சாஃப்ட்வேர்லேயே நம்ம எல்லாத்தையும் இது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள், ஒருத்தவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு
அவசியமே இல்லை. ஆமாம், நம்ம சாஃப்ட்வேரில் எல்லாமே பார்த்துடுறீங்க நீங்கள். ஆமாம், ஒருத்தரை வந்து எப்போ வரைக்கும் எடுத்துக்கலாம், எப்போ வரைக்கும் எடுத்துக்க கூடாதுன்ற தன்மைகளை நம்ம உணர முடியும்.
உணர முடியும். இப்போ ஒரு நண்பரோட நம்ம வியாபாரம் பண்ணணும்னு வச்சுங்க, எவ்வளோ காலத்துக்கு இவர் நல்லவராக இருப்பார், எவ்வளோ பீரியடு வரைக்கும் இவர் இருப்பார், அதுக்கப்புறம் எப்படி
அப்படின்னு கூட இல்லைம்மா. இப்போ நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்க, இப்போ நானும் நீங்களும் பழகிட்டு இருக்கோம். நான் இன்னொருத்தர் கூடயும் பழகுறேன். நான் உங்களை ஏமாற்றலை, ஆனால் இன்னொருத்தர் ஏமாற்ற வேண்டிய சூழ்நிலை எனக்கு வருது. இப்படி வரும் இல்லையா?
வருமா? வரும். ஆ ஆ
இது என்ன அமைப்புன்னா, போன ஜென்மத்திலேயே நான் வந்து வாங்கினதை கொடுக்காம இருந்திருப்பேன், அது இப்போ கொடுக்க வேண்டி இருக்கும்.
இருக்கும்.
அது ஏமாற்றமாக இப்போ நடக்கும். போன ஜென்மத்தினுடைய தொடர்புகள் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறது தான் இப்போ ஏமாற்றமாக நடக்குதே தவிர ஆறு எட்டு இந்த ரெண்டு பாவகங்கள் சம்மந்தப்பட்டு வரும்.
கொடுக்காம தொடர்புனால ஆ அது எந்த பாவகம்? அது ஆறு. ம் இப்போ நான் தான் வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்கன்னு நான் நினைக்காம இருக்குது.
ஏமாறணுன்ற அமைப்பு இருக்குது, இல்லாமல் எப்படி ஏமாறுவோம்? கரெக்டுங்களா? இதை எகைன் நம்ம திரும்ப அவரை தான் குறை சொல்லிட்டு இருக்கோம், அவர் மாறிட்டாருன்னு சொல்கிறோம்.
ஆனால் ஆ
உண்மை என்னென்னா, நமக்கு ஏமாறணுன்ற அமைப்பு இவர் இல்லைனாலும் இன்னொருத்தர் மூலியமாக ஏமாறணுன்ற அமைப்பு நமக்கு இருக்கும்.
ம் சரி, நான் அந்த மாதிரி ஏமாற்ற ஏமாற்றக்கூடிய ஆள் இல்லை இல்லை நான் நான் எப்படி அடுத்த ஒன்று போன ஜென்மத்தில் கூட நான் எப்படி பண்ணியிருப்பேன் அப்படின்னு நான் ஏமாதான் நினைக்கிறேன்.
ம் ம் அது தெரியாதுல்ல நமக்கு, போன ஜென்மம் தெரியாததுனால அதை பேசலை.
அந்த கண்டினியூட்டி இந்த பிறவிலையும் இருக்கும்ல.
ஆமாம், அதை தான் விதி அமைப்புன்னு சொல்கிறோம்.
இப்போ நான் போன ஜென்மத்தில் திருடனாக இருந்தால் இந்த ஜென்மத்துலேயும் திருடனா தான் இல்லையா?
கரெக்டா? அவசியம் இல்லை இல்லையே.
ஆ ஓ ஏன்னா அடுத்த பொருளை பறித்து நான் வச்சு இது ரொம்ப நல்லா இருக்குது.
திருடப்படக்கூடிய ஆளாக இருக்கணும், திருக்க கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்கணும். அப்போ தானே சார் கரெக்டா? உண்மை அப்படி தான் இது விதி அமைப்புன்னு பேசும்.
திரும்ப கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன்.
ஆமாம், திருட திருடணுன்ற எண்ணம் எண்ணமே இல்லாதவன் கூட நம்மகிட்ட வந்து திருடிட்டு போயிடுவான்.
எடுத்து பறிச்சதை திரும்ப கொடுக்குறான் இல்லை. ஆ ஆ போயிடுவான்.
இந்த அமைப்பு நமக்கு அமைஞ்சிரும். அப்போது இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, முதல்ல என்னுடைய வினைகள் எனக்கு திரும்ப தாக்கியே தீரும். இது முதல்ல நமக்கு தெளிவாக புரியணும்.
தீரும். ஆ
அப்போ மேற்கொண்டு என்னுடைய செயல்களை நான் கட்டுப்பாட்டில் வைக்கணுன்றதுக்கு தான் ஜோதிடமே படிக்கிறோம்.
எச்சரிக்கை பண்ணுது.
ஆமாம், ஏற்கனவே பண்ண த வினைகளை நான் மாற்ற முடியாது.
முடியாது.
அப்போ அதனுடைய வினைகளை நான் அனுபவிச்சு தான் தீரணும்.
தீரும்.
நான் உப்பு தின்னுட்டேன், தின்னக்கூடாதே தெரியல, அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டேன் உப்பை, நான் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், நான் தவிர்க்கலாம் முடியாது.
தண்ணி தெரியல, குடிச்சு தான் ஆகணும்.
அது அந்த தண்ணியை குடித்து அதை சமாதானப்படுத்தின பிறகு தான் பழையபடிக்கு மேற்கொண்டு உப்பு சாப்பிடாமல் இருக்க முடியுமே தவிர, அப்போ எனக்கு ஏமாறணுன்ற அமைப்புகள் கூட என் ஜாதகத்தில் இருந்தால் தான்.
அது அப்போ நான் ஏமாறுறேன்னாக்கா அப்போ நான் ஏமாத்தனன்ற ஒரு வினை இருக்குது, நிற்கும்.
சரிங்களா? அதுதான் அப்படி வந்து நிற்கும். ஒன்று.
ம்
ரெண்டாவது, ஏமாத்துறவனை விட ஏமாளியை தான் நான் குறை சொல்லுவேன். எப்படின்னு பேசுவோம். நான் முதல்ல ஏமாளியாக இருக்கிறதே தப்பு. நான் எங் யாருக்காவது பணம் கொடுக்குறேன், இப்போ நீங்கள் பணம் கேட்குறீங்க, என்கிட்ட இருக்குன்னா கூட நான் கொடுக்கும்போது என்னுடைய மனநிலை எப்படி இருக்கணும்னா, இது திருப்பி வராதுன்ற நம்பிக்கையோடு கொடுக்கணும். அப்படி முடிஞ்சால் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்காதீங்க.
அப்படி சொல்கிறீங்க. அவங்க வந்து நம்மளை கேட்குறாங்க. ஒன்று என்னுடைய ஆசையும் நடுவில் இருக்குது.
ஆ யாரோட ஆசை?
சரி, என்னுடைய ஆசை.
இப்போ புரிஞ்சுதுங்களா?
ஆமாம், ஏ
இப்போ நம்ம ஆசைகளால் தான் நம்ம ஏமாறுறோமே தவிர அவருடைய தப்புனால நம்ம ஏமாந்தோன்னு சொல்லக்கூடாது.
ஆமாம், இல்லை
இது நமக்கு ஒரு தெளிவு வரணும் பாருங்க.
வரணும்.
ம்
அப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஏஐன்னு ஒன்று வந்திருக்கு இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதில் என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு சமீப காலமாக நிர்மலா சீதாராமன் பேசுகிற மாதிரி, அமிதாப் பச்சன் பேசுகிற மாதிரி, அவங்களே பேசுகிற மாதிரி வீடியோ தயார் பண்ணிடுறாங்க.
ம் ஆமாம் ஆமாம், பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
இது வந்து நல்ல கம்பெனி, இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னாக்கா உங்களுக்கு வாரத்தில் ஆயிரம் ரூபாய், இருபத்தோராயிரம் கட்டினீங்கனால ஆய வாரத்துக்கு ஆயிரம் ரூபான்னா யோசிச்சு பாருங்களேன்.
ம் இதில் முதலீடு போடுங்க. ஆ நீங்கள் நம்புறீங்களா?
நம்பிட்டேனே, நம்பிட்டேன்.
நம்பிட்டீங்க. ஆ இப்போ நம்ம நம்புறது இல்லை பிரச்சனை, நம்ம எதிர்பார்ப்புகளை தப்பாக வச்சுக்கிறோன்றது தான் இங்கே பிரச்சனை. நானாக இருந்தால் நம்ப மாட்டேன்.
என்னுடைய
ஏன் நம்ப மாட்டேங்கிறேன்? என்னுடைய எதிர்பார்ப்பு நான் யாரோ ஒருத்தர் ஏமாத்துறாங்கன்றது இல்லை, நான் ஏமாறுறன்றது தான் இங்கே முக்கியமாக இருக்குது.
சொல்கிறீங்க. ஆமாம், ஆ
நல்லா கவனிச்சுக்கணும்.
சரி, இது கரெக்டாக இருந்து போச்சுன்னா, சரியா கரெக்டாக வந்து போச்சுன்னா அப்போ என்ன சொல்லுவீங்க?
நான் அடுத்தவங்கள ஏமாத்துறதை நான் கண்ட்ரோல், அதை தான் சொல்கிறேன், நான் ஃபுல்லாக சொல்கிறேன். எனக்கு வர வேண்டியது எனக்கு வந்தே தீரும். நான் உழைக்காமல் எனக்கு ஏதாவது அதிர்ஷ்டம் வந்துடும்னு எதிர்பார்க்கறதே தப்பு.
சரி, புரிஞ்சு.
இது முதல்ல அதீத எதிர்பார்ப்புன்னு சொல்லுவோம்.
சரி, ஆ
இது முதல்ல வச்சுக்காதீங்கன்னு சொல்கிறோம். இது ஜோதிடம் படித்தவங்களுக்கு பதினோராம் பாவம் அதிர்ஷ்டம்னு பேசுவோம்.
ம்
அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டத்துக்கு வந்தால் தான் அது பேர் அதிர்ஷ்டம்.
ஆமாம்,
நீங்கள் எதிர்பார்த்தீங்கனாலே அதிர்ஷ்டத்துக்கு வரலன்னு அர்த்தம்.
வராது. ஆ வரலன்னு அர்த்தம்.
சரியா?
ஆ
அப்போ எதிர்பார்ப்புகள் கூடாது.
கூடாது.
எனக்கு என்ன வரணுமோ, என் உழைப்புக்கு நான் என்ன விதைச்சேனோ அது எனக்கு கிடைச்சே தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தெளிவாக இருக்கணும்.
என்ன கிடைக்கணுமோ எனக்கு கிடைக்கும் கிடைக்கும்.
எப்படி நான் செய்த தவறுகளுக்கு தண்டனைகள் எனக்கு கட்டாயம் வருதோ, அப்படி நான் நல்லது செஞ்சதுக்கு எனக்கு நல்லது வந்தே தீருன்றதும் நம்பிக்கை வச்சுக்கணும்.
அப்போ எதுக்காக நம்ம இதில் போய் நான் சிக்கணும்?
தேவையில்லாமல் போய் ஏன் யோசிக்கிறோம், ஏதாவது ஒன்று எதிர்பார்க்குறோம்? இது வந்து நம்மளுடைய அதீத எதிர்பார்ப்புகளால் வரக்கூடிய ஏமாற்றங்கள். எதிர்பார்ப்பு தான் ஏமாற்றத்தை உருவாக்குது.
அப்போ நாம் இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, என்னுடைய அப்பா காலத்துலேயோ இல்லை என்னுடைய முன்னோர்கள் காலத்துலேயோ இப்படிலாம் இல்லை. அப்போ வந்து ஒருத்த கடனை வாங்கி கொடுக்க முடியாத வந்து கேட்டால் ரொம்ப அவமானப்பட்டாங்க. நம்ம வீடேறி வந்து ஒரு கடங்காரன் வரான்னு. நீங்கள் பழைய சினிமாவெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கோர்ட்டில் போய் ஒரு கேஸு போய் ஒருத்தர் நிற்கணுன்னா அந்த கோர்ட்டு படி ஏறி போன குடும்பம்னு அந்த ஊரே தூற்றும். அந்த விஷயம் தாங்காமே மரணம் அடைஞ்சிடுவாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை.
ம் கடன் வாங்குறதும் அப்படி தான் ஆகிப்போச்சு.
அதனால என்ன ஆகிப்போச்சு கடன் காரணம்.
இன்றைக்கி அரசாங்கங்களே க கடனில் தான் இழ
ஆமாம், டூ எல்லா கடனும் கொடுக்குறாங்க. டாய்லெட்டு கட்ட கூட கடன் தராங்க இப்போ. அதனால்
கடன் ஏதோ தப்பான விஷயம் மாதிரியான ஒரு உருவகம் நமக்கு கிடைக்குது. அப்படி ஒரு தப்பான விஷயமா இருந்தால் ஜோதிடத்தில் அது ஆறாம் பாவகம் எட்டாம் பாவமே இல்லாமல் இருக்கணும். இருக்குது இல்லையா?
நியாயமான கடன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆ இங்கே தான் விஷயம் வருது.
ஆ
இப்போ நியாயமான கடன் ஒன்று இருக்குது, நல்ல கடன் கெட்ட கடன்னு பேசுவோம்.
தேவையில்லாத கடன். ஆமாம், தேவையில்லாத கடன், தேவையான கடன்.
நல்ல கடன் கெட்ட கடன், கரெக்ட். இப்போ கடன் எப்போ வாங்குவாங்க வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்கி முதலீடு போடலாம், கடன் வாங்கி விரயம் பண்ணக்கூடாது.
ஆ
நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஆமாம், எனக்கு தேவையில்லாத பொருள்களை வாங்கிறதுக்கு தான் இன்றைக்கி கடனாகுதே தவிர அத்தியாவசியமான பொருளாக இருந்ததுன்னா தகுதிக்கு மீறின எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் போது கடன்களை உருவாக்குறோம்.
ஆடம்பரத்துக்காக, பெருமைக்காக. ஆமாம், அது வாங்கிறதுக்கு தகுதிக்கு மீறிய அது வட்டியும் அசலும் சேரும்போது நம்மளால் அது கொடுக்க முடியாத அவமானத்திற்கு வேண்டாம்
அப்போ இன்னொரு ஒன்று கடன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வருமானம் வந்ததுன்னா அந்த கடனை அடைக்க முடியும்.
முடியும்.
அது வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க கடனாக இருக்கும்.
கடன்
ஆனால் பொதுவாக என்ன நடக்குதுன்னா, என் வருமானத்துக்கும் என் வாங்குகிற கடனுக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கும்போது தான் அந்த கடன் சிக்கலாகுது. அதாவது நாளைக்கு வரக்கூடிய வருமானத்தை இன்றைக்கே நான் முன்கூட்டி கடனாக வாங்கிக்கிறேன், அதுதான் நான் திருப்பி கொடுத்துருவேன்னு கடனாக நம்புகிறேன் அப்படின்னா
முடிவு பண்ணுறேன், நம்புகிறேன். ஆனால் சப்போஸ் அது வராமல் போச்சுன்னா என் நிலமை என்ன?
மாட்டிக்கும் அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்கணும்.
எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ஆமாம், அப்போ ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் உங்கள் வருமானத்தை நீங்கள் கடனாக வாங்கலாம், முதலீடு போடுறதுக்காக வாங்கலாம்.
வாங்கலாம்
ஒரு நிலம் வாங்கி போடுறேன், அஞ்சு வருஷம் கழிச்சு தான் இந்த பணத்தை நான் உருவாக்க முடியும். அது இப்பயே வாங்கிட்டு வட்டி கட்டினாலும் பரவாயில்ல, நிலத்தினுடைய விலை கூடுது, அப்போ இந்த வட்டி கட்டினதை தாண்டி எனக்கு ஒரு ஆதாயம் இருக்குன்றது தப்பில்லை. ஆனால் நான் கடன் வாங்கி நான் ஒரு கார் வாங்குறேன், என்கிட்ட இன்னி வரைக்கும் கார் இல்லை, எனக்கு வாங்க முடியாமல் இல்லை, எனக்கு அப்படி ஒன்றும் அவசியப்படலை.
கண்டிப்பாக. ஆ படலை,
இதுவே ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா நான் எங்கே போகணுமோ ஓலாவோ ஊபரோ கிடைக்குது, நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். அது மட்டும் இல்லை, இதுக்கு இன்சூரன்ஸு அவசியமும் இல்லை.
எனக்கு யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற அவசியத்தில் இல்லை நான். இப்படி இருந்தால் தான் வாழ்க்கை அது.
ஆமாம்,
அப்போ அந்த ஆறாம் பாவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா, எட்டாம் பாவத்தை புரிஞ்சுக்கிட்டோன்னா அதில் போய் மாட்ட மாட்டோம்.
எனக்கு கூட கார் பார்க்கிங் ஏரியா வச்சுருந்தாலும் கார் இல்லை.
கார் இல்லை, அவசியம் இல்லை. பாருங்க,
தீய உண்மையாலுமே எனக்கு என்ன விஷயம்னா, தேவையான வச்சுக்கிறது தப்பு இல்லை, தேவையில்லாத செலவு அது.
வச்சுக்கிறது தப்புன்னு சொல்லலை, கரெக்ட், அவசியமா இல்லையான்றது தான்.
நமக்கு வந்து கூப்பிட்டா கார் வர்றதுக்கு ரெடியாக இருக்குது, அதை வாங்கி வச்சுன்னு அதை சும்மா நிறுத்தி வச்சிங்கன்னா வண்டி வீணாக போயிடும். அது மெயின்டெனன்ஸு, அதுக்கப்புறம் அதை ஆயில் மாற்றணும், அதுக்கப்புறம் அதுக்கு இன்சூரன்ஸு கட்டணும்.
ஆமாம், ம் அக்கௌண்ட்லேயே என்ன சொல்லுவாங்க, அது டிப்ரெஷன் தான் சொல்லுவாங்க, டெப்ரிசியேஷன் தான் வேல்யூ தான் சொல்லுவாங்க.
ஆமாம், அது இன்றைக்கி நான் பத்து லட்சத்துக்கு வாங்கினா அஞ்சு வருஷம் கழிச்சு அது என்ன விலை போகும்?
அப்ரிசியேஷன் வேல்யூ கிடையாது, ஜீரோ வேல்யூன்னு ஆகிடும். கரெக்டாக?
ஆமாம், அதை வாங்க முடியாது.
அப்போ இது முதலீடே கிடையாது காருன்றது.
கிடை ஆமாம், முதலீடு மிகப்பெரிய முதலீடு, வித்தியாசம் இருக்குது.
ஆனால் ஒரு நிலன்றது ஒரு முதலீடு, கரெக்டுங்களா? அப்போ முதலீடுக்கும் விரயம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம். ஒரு கல்வியில் பணம் போடுறேன், இது முதலீடு.
ஆமாம், முதலீடு படி
இன்றைக்கி அவன் ஒரு பிள்ளைய படிக்க வச்சேன், அவன் படித்து திரும்ப வேலைக்கு போய் அவன் சம்பாதிச்சான்னா திரும்பவும் வருமானமும் வர ஆரம்பிச்சிடும்.
சம்பாரிச்சான்னா அவன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அவனும் அவனுக்கு ஒரு வாழ்க்கையை நிலைநிறுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு
கரெக்டாக? ஆனால் நாலு வருஷம் கழித்து பணத்தை சம்பாதிச்ச பிறகு படிக்க வைக்கிறேன்னா அதுக்கப்புறம் படிக்கிற எண்ணம் இருக்காது.
இருக்காது.
அப்போ காலத்தே செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு எனக்கு இல்லாத பணத்தை நான் கடனை வாங்கி முதலீடு போடுறது அர்த்தம் இருக்குது.
ஆமாம், பருவத்தே பரிசு கடனும் போட்டு நல்ல விஷயம்.
படிப்புன்றது ஒரு முதலீடு
படிப்பு என்பது வந்து ஒரு நீங்கள் கலிய பெருமாள்னு சொல்லி ஒருத்தருடைய வீடியோவை பாருங்கள். ஒரு ஏழ்மையான பொண்ணு சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து அப்துல் கலாம் ஐயா வந்து பேசியிருக்காரு. அந்த பிள்ளைங்கள்லாம் ப்ளஸ் டூ முடிச்சு வந்திருக்காங்க. பேசி பேசி முடிச்சுட்டு படிப்பினுடைய அருமையை சொல்லியிருக்கார். ஒரு ஒருத்தரும் நீங்கள் படிச்சீங்கன்னா உயர்ந்த நிலைக்கு வர முடியும்னு. அதில் ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தால் தானே எல்லாருமே படித்து முன்னுக்கு வர முடியும்.
அப்படின்னு இல்லைம்மா. ரெண்டாம் இப்போ படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லாத பல பேர் முன்னேற்றங்கள் இருக்குது.
ஆமாம்,
இதுக்கு என்ன சொல்லுவீங்க? இந்த படிப்புன்னு நம்ம என்ன சொல்கிறோமோ அது இல்லை படிப்பு. அது எப்படின்னா வெள்ளைக்காரங்க உருவாக்கி கொடுத்தாங்க நமக்கு.
கொடுத்தாங்க. நம்ம
எதுக்குன்னா அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் தேவை, அப்போ அந்த வேலை செய்கிறதுக்கு எவ்வளோ தகுதிக்கு
ஆள் வேணும், தேவை. அந்த இன்டெலிஜென்ஸான ஆளுங்க அங்கே இல்லை.
இல்லைம்மா. விஷயம் என்னென்னா அவங்களுக்கு வேலை சொ சொல்கிறத வேலையை செய்கிறதுக்கான தகுதிகளை உருவாக்கிக்கிட்ட ஆட்களை உருவாக்குனாங்க.
நம்ம ஆளுங்களே தான் உருவாக்கு உருவாக்கு
அதே பேட்டர்ன் இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்,
அறிவை வளர்த்துக்கிறதுக்கு பதிலாக வெறும் வேலை செய்கிறதுக்கு தகுதியான ஆட்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்.
மெஷின் மாதிரி ஆகிட்டோம், ரோபோ மாதிரி.
ஆமாம் ஆமாம். அப்போது வேலை செய்கிறதுக்கு இன்னும் அறிவுபூர்வமாக இருக்கிற சிந்திக்கிற ஆட்களை கொண்டு வரும்போது எல்லா வேலைகளே கூட முன்னேற்றம் வரும். அங்கேயே நின்றுடல. ஆனால் படிக்கிறது வேற, வேலை செய்கிறதுன்றது வேறம்மா.
அப்போ ஒரு எவ்வளோ பெரிய தடை வந்தால் கூட சில பேரால் அதில் ஜெயிச்சு வர முடியுது இல்லையா?
கரெக்டு.
அந்த படிப்பு இருக்குது, அதுக்கு தடை வந்து போகுது.
ம்
ஒரு பதினேழு வயசு பொண்ணுக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணிடுறாங்க. ஏன்னா ஏழ்மை, படிக்க வைக்க முடியாது.
ம் கரெக்ட்.
இப்போ நாற்பத்தி ஏழு வயசு தாய் மாமனை கட்டிக்கோ, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், சாப்பிட்லாம். ஏன்னா அவருக்கு மனைவி இறந்து போய் இந்த பதினேழு வயசு பொண்ணை எனக்கு கட்டி கொடு, உங்களை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த தடையை உடைக்கிறதுக்காக எப்படி எந்த பாவகம் வேலை செய்யும்?
தடைன்னு இல்லைம்மா, இது வந்து படிப்பு தடைன்னு கிடையாது. திருமணம்ன்றது அந்த அமைப்பு பதினெட்டு வயசுலேருந்து ஆரம்பிக்குது. அது வந்து ஒரு மூன்றாம் பாவத்துக்குள்ள ஜென்ம லக்னத்துலேருந்து மூன்றாம் பாவத்தில் போகும்போது திருமணம் ஆகிட்டா நல்லது அப்படிங்கிற அமைப்பு இருக்கே தவிர நாற்பத்தேழு வயசு ஆளை தான் கல்யாணம் பண்ணணுன்ற அமைப்பு இல்லை. முதல் விஷயம்.
இல்லை, முதல் விஷயம்
அது அந்த பொண்ணுனுடைய முடிவில் இருக்குது.
இருக்குது, அது விரும்பலை.
அது என்ன பொண்ணு அது விரும்பலைன்னா செய்யக்கூடிய அவசியம் இல்லை.
அது எப்படி அது இல்லை, ஆனால் கட்டாயப்படுத்து படுத்துகிறாங்க.
என்ன இது பேரண்ட்ஸுடைய இயலாமை, புரிந்து கொள்ளாமை, அதெல்லாம் தான் காரணம்.
இயலாமை. ஆமாம், சாப்பாடே வழி இல்லைன்னும் போது அந்த முடிவு எடுக்கிறாங்க.
ம் கரெக்ட்.
அதுக்கப்புறம் அப்துல் கலாம் ஐயாவுக்கு லெட்டர் எழுதி கடிதம் போட்டு, அவர் வந்து கலிய பெருமாள் என்ற ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர், அவரை பிடிச்சி அந்த பொண்ணு எங்கே இருக்காங்க எது போலீஸை வச்சு இது சட்டப்படி தவறு, பதினேழு வயசு திருமணம், அதுவும் வயசு கடந்த ஆளுக்கு பண்ணுறது, அந்த பெண்ணை படிக்க வைக்கணும், அதுக்கான எல்லா செலவும்
ம் ம் தப்பு. பதினேழு வயசுக்கு தப்பு. ம் அந்த பொண்ணுனுடைய அனுமதி இல்லாமல் அந்த கல்யாணம் பண்ணவே கூடாது.
செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது, அது என்ன செலவாகுதோ அதெல்லாம் தான் ஏற்றுக்கிறதாகவும் அவங்க அப்பா அம்மா எல்லாருக்குமே அவரே தன் முன்னின்று எல்லா செலவும் ஏற்று படிக்க வச்சு அந்த பொண்ணு அமெரிக்காவில் மூன்றரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்குது.
ம் ம் ம்
அப்போ இது எது அந்த பொண்ணை உயர்த்துச்சு
எது உயர்த்துதுன்னா முதல்ல வந்து தெளிவாக இருந்தது, தான் முடிவெடுக்கிற தன்மைன்றது அங்கே மொத்தத்தில் முக்கியமாக வருது
இருந்தது. அதுக்கு ஒரு வழி கிடைச்சது இல்லை. அப்துல் கலாம் ஐயாவுக்கு நம்ம மெயில் அனுப்புனா அவர் நம்மளை காப்பாற்றுவாருன்னு தோணுச்சு இல்லை,
தோணுச்சு. அதுக்கும் ஜாதகத்தில் அமைப்பும் இருந்திருக்கணும், ஒரு துணிச்சலாக இருந்திருக்கணும்,
இருந்திருக்கணும். அதை கண்டினியூ பண்ணி அந்த ரெண்டாம் பா
ஏழாம் பாவம் கெட்டிருக்கணும்.
கரெக்டு குறைஞ்சிச்சு.
ஒன்று கூடிச்சு ஒன்று குறைஞ்சிது, அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக.
எப்போவுமே அப்படி தான்.
ஆ,
இந்த ஒரு வாழ்க்கைன்றது ஒரு சக்கரம் மாதிரி.
சக்கரம்.
நம்ம அந்த சைக்கிளில் வீல் இருக்கும்போது கம்பி கம்பியாக இருக்கு இல்லையா, அந்த கம்பியில் ஒரு கம்பி கம்மியாகிடுச்சு வச்சுக்கோங்களேன், அந்த வீலே ஒரு ஒரு நெளிவு சுழிவாயிடும்.
ஆமாம். ஆ, ஓ, நெளிஞ்ச நெளிஞ்சிக்கும், மாற்றணும் அதை.
அந்த மாதிரி தான் படிப்பு ரொம்ப கூடி போச்சுனாலும் வேற எங்கேயாவது அடிபட்டுரும்.
ஆ, அடிபட்டுடும்.
இப்போ நாலு சுகம் அதிகமாகிடுச்சுன்னா தொழில் பாதிச்சிடும்.
ஓ,
தொழில் ரொம்ப சூப்பராக போச்சுன்னா அவன் வீட்டு நாய்க்குட்டி ஏசியில் இருக்கும், இவர் ரோடு ரோடாக சுற்றிட்டு இருப்பார்.
சுகம் இருக்காது. ஆமாம்,
கவனிச்சிருக்கீங்களா?
வெயில் அலைப்ப அலைவார்.
கரெக்டாக.
கண்டிப்பாக.
மூணு ரொம்ப நல்லா இருக்குது, முயற்சி கம்யூனிகேஷன்லாம் நல்லா இருக்குது, பாக்கியமே இல்லாமல் போயிடும்.
ஆ ஆ, போயிடும்.
பாக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும், பேசவே மாட்டான், கம்யூனிகேஷனே பண்ண மாட்டான்.
ஆ,
இப்படி ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடுகள் ஜாதகத்தில் எல்லாமே ஒரு பேலன்ஸில் இருக்கணும்.
ஒம்பது சுகஸ்தானமா, ஒம்பது வந்து பாக்கியம் எல்லாம் இருக்குது.
பாக்கியம் மூணு ஆ நான் என்னத்துக்கு பேசணும், நான் யார்கிட்டையும் எதுக்கு பேசணும், நான் எவனாலும் என்கிட்ட வந்து பேச சொல்லு அப்படின்னுவான்.
எல்லாம் பேச சொல்லு, நான் எதுக்கு அவனை போய் பார்க்கணும் அப்படி ஆயிடுது.
ஆமாம், முயற்சியே இருக்காது.
அந்த அந்த பெண் என்ன பண்ணுச்சு,
பாக்கியம் அதிகமானால் முயற்சி கம்மியாயிடும். முயற்சி அதிகமாக இருந்தால் பாக்கியம் கம்மியாயிடும்.
முயற்சியை செஞ்சுக்கினே இருக்கிறேன்.
அதிகமாக அதீத முயற்சி.
ஆ
இப்போ எனக்கு வேலை தரேன்ட்டீங்க, எப்போ தரீங்க? சரிப்பா ஒரு வாரத்தில் தரேன். ஒரு வாரத்தில் என்னைக்கு வரட்டும்? சரிப்பா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலையிலையா மத்தியானமா ராத்திரியா? இதுதான் அதீத முயற்சின்னு சொல்கிறோம்.
முயற்சி விடாமல் துரத்துறோம்.
நீங்கள் அடுத்து என்ன சொல்லுவீங்க?
ஆ ஆ அதான் தொடர்ந்து
போடா வேலையே கிடையாது போடான்றீங்க. கரெக்டாக? இப்போ முயற்சி அதிகமானால் பாக்கியம் கெட்டு போயிடும்.
ம் கிடைக்கிறதும் கிடைக்காம போயிடும் இருக்கும்.
பேலன்ஸில் இருக்கணும். அந்த பேலன்ஸ் கற்றுக்கிறதுக்கு ஜோதிடம் தெரிஞ்சால் பேலன்ஸ் அழகாக இருக்கும்.
சரி, அவங்க சொல்கிறாங்களே தெரிஞ்சால் கற்றுக்கலாம் இருக்கும். அது நம்ம செய்ய வேண்டியது எது, செய்யக்கூடாதது எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வந்து அவர் அமெரிக்கா போகும்போது சந்திச்சு, ஏன்னா பதினேழு வயசில் பார்த்த பொண்ணை இருபத்தஞ்சி வயசில் தெரியாது இல்லையா வளர்ச்சியில்.
கரெக்ட்
அது ஏறி மேடையில் சொல்லிச்சு, இன்றைக்கி நான் வந்து என்னுடைய தெய்வமாக அவரை நினைக்கிறேன் அப்துல் கலாம் ஐயாவை. இன்றைக்கி நான் மூன்றரை லட்ச ரூபாய் எங்கள் அப்பா அம்மாவை என் கூட வச்சு நிற்கிறேன். இந்த கல்வின்றது எவ்வளவு உன்னதமானது, உயர்வானது, வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுடுது பாருங்க தலைக்கீழா.
கரெக்ட். ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. இந்த கல்வின்ற விஷயம் வந்து இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் ஒரு விஷயம் இருக்குது. இதை பற்றி இங்கே கொஞ்சம் பேசுவோம். இப்போ கல்வின்றது, இப்போ ஒரு காலேஜ் போகிறாங்க குழந்தைங்க, இவங்க படிக்கிற ப படிப்பு ஏற்கனவே அவுடேட்டட், அப்புறம் எதுக்கு இது படிக்கணும்? நீங்கள் குழந்தைங்க இது அதிகமாக கேட்குதுங்க, பெரியவங்களால பதில் சொல்ல முடியாத இடத்துல தான் இருக்குது. நான் ஏஐ வந்துருச்சு, ஆனால் இன்றைக்கி கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்குது குழந்தை.
ஆமாம்,
இப்போ நான் படித்து என்ன பண்ணுறது? ஏஐ வந்து அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் வேஸ்ட் போல் இருக்குதுன்னு கேட்குது.
காணாத போயிடும்.
ஆமாம், ஆனால் காணாமல் போகிறது இல்லை. விஷயம் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது எனக்கு சொல்ல வேண்டியது. இந்த கல்வி ரொம்ப முக்கியம்னு நானும் சொல்கிறேன். ஆனால் படிக்கிற போது ஒரு விஷயத்தை எப்படி கிரகிக்கணும், எப்படி அதை ரீப்ரசன்ட் பண்ண தெரியணும், இதுதான் கல்வி. இப்போ வந்து ஒரு புஸ்தகத்தை ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறேன், அது என்ன சொல்ல வராங்கன்றதை நானும் கிரகிக்கணும், அதை திரும்ப ரீப்ரசன்ட் பண்ண கற்றுக்கிட்டேன்னா என்ன தான் அவுடேட்டடாக இருக்கட்டும், இந்த ட்ரைனிங் தான் நாலு வருஷம் உங்களுக்கு காலேஜில் நடக்குது.
கற்றுக்கணும். ஆ ஆ ஆ
இது காலேஜ் முடித்த பிறகு லேட்டஸ்ட்டாக என்ன இருக்குதோ அதை உள்வாங்கவும் உங்களுக்கு தெரியும், திரும்ப ரீப்ரசன்ட் பண்ணவும் தெரியும்.
ப்ரெசன்ட் பண்ணவும் தெரியும் தெரியும்.
அதுக்கு தான் படிக்க சொல்கிறோம்.
ஆ
சும்மா வந்து அப்டேட்டடாக இருக்கிறது தான் இன்ஃபர்மேஷனு, அதை மட்டும்தான் படிப்பேன்னு இல்லை.
இல்லை,
படிப்புன்றது காலேஜில் சொல்லித்தர்றது, அவுடேட்டடாக அப்டேட்டடான்றது ரெண்டாவது பட்சம். ஒரு விஷயத்தை எப்படி உள்வாங்கணும், அதை எப்படி ரீப்ரசன்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்கள் கல்வின்னு சொல்கிறோம். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அது வந்து குருகுல கல்வியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி இருக்க கல்வி முறையாக இருக்கட்டும். ஆனால் இது பண்ணாமல் எப்படியாவது ஒன்று பாஸ் பண்ணிடணும், எப்படியாவது ஒன்று நான் அப்டேட்டட் மட்டும்தான் கற்றுக்கோன்னு நின்னாலும் நீங்கள் கற்றல் முறையே இல்லாமல் நின்றுக்கிறீங்க. இங்கே இந்த குழந்தைங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
அரைக்குறையாக தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு எதுக்கு இது
என் பையன் கேட்டான் என்கிட்ட, இதெல்லாம் அவுடேட்டடாக இருக்கே, இதை நான் படித்து என்ன பண்ண போகிறேன்னு கேட்டான்.
பண்ண போகிறேன்.
அது அவுடேட்டடை ஒழுங்காக படித்து மார்க் வாங்கு. ஆனால் படிக்க எப்படி பண்ண படிக்கணும்னு தெரிஞ்சிடுச்சுல்ல, வேறு அப்டேட்டடாக என்ன இருக்குதோ அதை ஆன்லைனில் நீயே தனியாக படிச்சுக்கோன்னு சொன்னேன்.
ஆ படிச்சுக்கோ, தேவையானது எது
அப்போ அவன் படித்ததுக்கும் சம்ம வேலை செய்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
கிடையாது.
ஆனால் அவனை என்ன ஆசைப்பட்டானோ அந்த துறையில் இன்றைக்கி எக்ஸ்பர்ட்டாக இருக்கான்.
இருக்கிறான்,
அவன் படித்த வேலைக்கே இல்லை அது. ஆனால் அந்த துறையில் கோலோச்சியும் நிற்க முடியுது.
சம்மந்தம் இல்லை, நிற்க முடியும்
அப்போது படிப்பு எப்படின்றது கற்றுக்கிறது தான் காலேஜினுடைய நோக்கமே தவிர அந்த சப்ஜெக்டு தான் நோக்கம்னு இல்லை.
இல்லை.
நிறைய பேர் இதை குழப்பிக்கிறாங்க. இப்போ ஒரு கற்றல்ன்றது நோக்கம்.
ஆனால் நீங்கள் வேலைக்குன்னு போகும்போது அந்த சப்ஜெக்டுக்குரிய வேலை தானே தேடுறோம்,
நீங்கள் எந்த வேலையை வேணாலும் நீங்கள் படிச்சிட முடியும் இல்லை, அதுதான் இப்போ அந்த கல்வியினுடைய நோக்கம் அதுவாக இருக்கணும்.
படிச்சிட முடியும். ஆ ஆ.
எங்கே இருந்தாலும் என்ன அப்டேட் வந்தாலும் நான் கற்றுக்க முடியுன்ற அந்த தெளிவு. நானே டிப்ளமோ தான் படிச்சிருக்கேன், மெக்கானிக்கல் படித்தேன்.
ம்
ஆனால் நான் அப்புறம் மெட்டலர்ஜி சம்மந்தமான துறையில் ஈடுபட்டேன், அது சம்மந்தமான படிப்பெல்லாம் படித்தேன். அப்புறம் நியூட்ரிஷன் போனேன், நியூட்ரிஷன் சம்மந்தமாக படித்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் பற்றி படிக்கணும்னு நினச்சேன். அது எதை கொடுத்தாலும் படிக்கக்கூடிய தன்மை எனக்கு வந்துருச்சு.
ஆர்வம், படிக்கணுன்ற ஆர்வம்.
அதுக்கு வயசே கிடையாது.
ஆமாம், அது கிடையவே கிடையாது.
அப்போது காலேஜ் எனக்கு என்ன சொல்லி கொடுத்ததுன்னா கல்வியை கொடுத்ததுன்னு இல்லை, மெக்கானிக்கலை எனக்கு சொல்லித்தரல. ஒரு சப்ஜெக்டை கொடுத்தா அதை எப்படி அணுகணும், அதை எப்படி உள்வாங்கணும், அதை உள்வாங்கினதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், மூணு விஷயம் இருக்குது.
உள்ள ஆ அதில் என்ன சொல்கிறாங்க ப்ரெசன்ட் பண்ணணும். நான் சில பேர் வந்து படிச்சுப்பாங்க எவ்வளோ கொடுத்தாலும், ஆனால் சொல்ல தெரியாது.
ஆமாம் ஆமாம்,
டீச் பண்ண சொன்னால் ப பயப்படுவாங்க.
கரெக்ட்
நிறைய பேர் டீச்சர்ஸு பார்த்துருக்கேன் நான்.
கரெக்ட்,
ஆனால் படித்து முடிச்சிருப்பாங்க, பெரிய நல் பக்கத்தில் நிறைய இருக்கும், டிகிரி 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 டிகிரியாக இருக்கும்.
எல்லாம் தெரியும், நிறைய பிஹெச்டி இருக்கும்.
ஆனால் பேச சொன்னாக்கா அவங்க பேச வராது.
ஆமாம், வராது.
அது வந்து அந்த ரெண்டாம் ரெண்டாம் பாவகம் அவங்களுக்கு பேச்சுன்றது ரெண்டுமே பேசுறது அப்படி பேச்சு பேச்சு சார்.
வெளிப்படுத்துதல் தெரியணும். மூணாம் பாவகம் ரெண்டுமே வரணும். ஆமாம், வெளிப்படுத்துதல் மூணு, ரெண்டு வந்து படிக்கிறது, உள்வாங்குதல், வெளி வாங்க வெளிப்படுத்துதல், எக்ஸ்பிரஷன்னு சொல்லுவாங்க.
ஆ எக்ஸ்பிர அது மூணாம் பாவகமா?
அதாவது ஒரு சிலர் பேசினா தூக்கமாக வரும், ஒரு சிலர் பேசினா உற்சாகமாக இருக்கும்.
ஆமாம், இருக்கும்.
அப்போ பேசுறது மட்டும் இல்லை, கேட்குறவங்களுக்கு அது உற்சாகத்தை கொடுக்குதா, அதுதான் கம்யூனிகேஷன்.
ம் ஆர்வமாகவும் இருக்கணும். கம்யூனிகேஷன் மூணாம் பாவகம் நல்லா இருந்தால் அவங்க டாப்பாக வராங்க.
அது மூணாம் பாவகம்.
அது மூணு.
ஆமாம்மா.